Hi hello welcome to Shabi vlogs. இன்றைக்கான வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கார்டன் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் செடி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் விதை வந்து போட்டு விட்டோம். ஸோ இது மாதிரி கொஞ்சம் சரி பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீட்ஸ் வந்து போட்டிருக்கோம். வெண்டைக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தர்பூஸ் விதை, அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கீரை விதை பார்த்திங்கன்னா ஒன்று போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து போட்டிருக்கோம். ஸோ வந்து பார்க்கலாம் எப்போ வந்துட்டு முளைச்சி வந்து வெளியே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து பண்ணுறோம். ஸோ கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா தர்பூஸ் விதை. ஸோ தர்பூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸில் வந்து வந்துடும் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ தெரியல சரியா, பட் இருந்தாலும் சரி பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து முளைக்குது அப்படின்றதையும் நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து வந்து போடுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களுமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நானுமே வந்து வீடியோஸ் வந்து போடுறேன் கண்டினியூஸாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கீரை விதை, என்ன கீரை அப்படின்னு தெரியல சரியா பேர், சிரிக்கீரைன்னு நினைக்கிறேங்க. I think சிரிக்கீரை தான் போல். ஸோ இந்த விதையுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்டுருக்கோம். ஸோ முளைக்கிறது ஸோ நான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து வந்து போடுறேன். ஸோ நம்மளுடைய பேர்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சூப்பர்பாக வந்து இருக்காங்க. ஸோ ஃபேன்டைல் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோல்டில் இருக்குது. ஸோ சீக்கிரமே வந்து ரெக்கவர் ஆகிட்டாங்க அப்படின்னா ஜதை வந்து பண்ணிடலாம். So I am waiting for the day அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜதை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மந்த்து வந்து பார்த்திங்கன்னா ஜதை பண்ணிடலாம். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங்கில் ஆவலோடு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்குமே வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.